தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர் பையா?
2 kilometer.
ஓ பையா, 2 கிலோமீட்டர் போயிட்டே இருக்கேயா. இன்னும் கித்தனா கிலோமீட்டர்?
2 kilometer.
தோ ரெண்டு தானடா. அவனுக்கு புரியலையா எனக்கு புரியலையான்னு தெரியலையே சார்.
ஏ மொபைல் ஓனர்.
அவனை கேட்காத நானே 2 கிலோமீட்டர் வா.
அவ்வளோ நாமளும் அந்த இடத்துக்கு போவோமா? போகிறோம். இந்த கிளம்பிட்டோம் ஆல்ரெடி.
வானவில் வட்டமாகுதே.
ஆனா நாங்க எப்பயும் டாப்ல தான் இருப்போம். எங்க நிகாலு? நிகாலுங்க அங்கயா? டேய் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு போ. சரி போ.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நல்லா தெரிஞ்சு.
எதில் மாங்கே போர்.
நம்ம பிராண்டை காமிச்சிடணும்.
கேமரா கொண்டு வந்து மூஞ்சி முன்னாடியே காமிச்சிட்டு இருக்கிறான், சாப்பிட விடாம. அப்பயும் கேட்க.
அதெல்லாம் லேசா தெரியுறீங்க. கார்த்தி ஒரு வீடியோ தான். அவன் கும்பிடு போடுறான். அவனுங்க அங்க, நாங்க இங்க.
வீடு ஓடவே இல்லடா. நாங்க இங்க வீடு ஓடவே இல்லை.
என்ன சொல்ற? கார்த்தி காணோம்.
அடிபட்டு.
டடா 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 டடா. SKT cottage. Night பார்க்கும்போது அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. சரி, நம்ம கொடுத்து வச்சது இவ்வளோதான். என்ன எது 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 ஆ அப்பாடா. மினி மூணாரா இருக்கட்டும். பேச்சுலர்ஸ் ரூமு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஒன்றை சொல்ல, நீ போ, நீ ஃபேமிலி மேன். எதுக்குடா உட்கூர்ற, போடா. அருவி கொட்டுது. ம் அம்மா கரெக்டாக காமிச்சிரும். ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் இருக்குது. எப்பா ரெண்டு இடம் நான் அமைதியாக இருப்பா. ம் They talk to me. இதுதான் ஹைலைட்டு. கீசர்லாம் ரெடியாக இருக்குது.
ஏசி ஏசி
பின்னாடி
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. மாட்டிக்கிட்டான், அவனா மாட்டிக்கிட்டான். போச்சு போச்சு. அங்க பாரு. போடு போடு.
அவன் வீடியோ எடுத்து சொல்லிட்டு இருக்கிறான்.
ஏ போதுண்டா.
அவன் அவங்க வேற எடுக்க சொல்லிட்டு இருக்கிறான், நீ வேற.
அவர் இறங்குறது எடுக்கிறதானா? எடுக்கல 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 எடுக்கல. இருங்க இருங்க, நம்ம மூணு பேத்தையும் காட்டலாம். நம்ம இங்கதான். ஐயோ எல்லாம் இதா இருக்குது. ஆ
வீடியோ ஆன் பண்ணவே இல்ல.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
வீடியோ ஆன் பண்ணவே இல்ல.
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். 5 வயசு குழந்தைங்க மாதிரி பண்ணிட்டு இருக்கானு பாரு. சரி, துபாயில போய் இதெல்லாம் காட்டுற.
ஏய், இவன் கீழே
என்னாச்சு?
கீழே விழுந்து வாரிட்டாரு.
அண்ணே அண்ணே ஆஞ்சி என்ன?
அப்துல்லண்ணா போட்டோ வேணுமா?
அப்புறம் அப்புறம் அப்துல்ல போய் டேய் போன மாதிரி கிடக்குறான் பாரு.
நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது, நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது.
நீங்க கூலிங் கிளாஸ் போட்டுக்கோங்க.
அவர் மூஞ்சில ஏதோ சாதிச்ச ஒரு வெறி தெரியுது.
எங்க இருக்கிற?
போதும் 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 போதும்.
என்ன சங்கதினா, விக்கி இப்ப போட்டு வந்தா பாத்தீங்களா ஒரு கூலிங் கிளாஸ், அது அப்துலோடது. பிரகாஷ் அதை போட்டு போயிட்டு அந்த அருவி கொட்டுற இடத்துக்கிட்ட அது மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் ஆனப்புறம் தான் அப்துல் சொன்னா அதோட ரேட்டு 2300 ரூபான்னு. 100-200 ரூபாயை தொலைச்சாலே நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது, 2300 ரூபா துபாய் கண்ணாடியை தொலைச்சா அவ்வளவுதான் சொல்லிட்டு திருப்பி அருவி கொட்டுற இடத்துக்கே படையெடுத்தாங்க நம்ம தமிழ் பசங்க. திருப்பதியில மொட்டையை தேடுறதெல்லாம் ஆவாத காரியம் நாங்களாம் இந்த சைடு சிரிச்சிட்டு இருக்கும் போது நம்ம விக்னேஷ் சிவன் நெற்றி கண்ணை திறந்து எப்படியோ அந்த கூலிங் கிளாஸை எடுத்துட்டு வந்துட்டான். அதனாலதான் மூஞ்சில அந்த பெருமிதம். இப்ப அந்த கிளிப்பிங்ஸை ரீவைண்ட் பண்ணி பாருங்களேன், நல்லா புரியும். இதுதான் டாஸ்க்கு, இதுதாங்க டாஸ்க்கு.
ஏற்கனவே கோல பட்னி. இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மாசம் லீவ் போட்டு ஓடி போயிருப்பேன்.
இது தெரியவே இல்லை. ஒருவேளை சாப்பிட்டு வயிற்றுல ஏதாவது சவுண்டு கேட்டால் ப்ராப்ளமே இல்லை, எவ்வளோ நேரம்னாலும் உட்காந்துக்கலாம். தண்ணி ஃபெசிலிட்டி அவைலபிள். இங்கே பார், அங்கே வரா, அதே தான் அதே தான். இதெல்லாம் பார்க்கும்போது 12th AC கேட்பான் பாரு. ஏய் மூடி கொடு, மூடி கொடு, மூடி கொடு. அதையும் திறங்க. அது குழம்பு, நாட்டுக்கோழி, ரசம். இன்னைக்கு ஒரு புடி. இங்கே பாரு, சோறு திங்கிற இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்குது பாரு. அம்பிட்டு தாங்க வீடியோ முடிஞ்சிருச்சு. ஆனா இதே மாதிரி இன்னொரு கொல்லிமலை வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்க. என்ன அந்த வீடியோல பைக்ல வந்தோம், இப்ப கார்ல போயிட்டு இருக்கோம். எங்க வரோம் எதுல வரோங்கிறது முக்கியமே இல்ல, யார் கூட வரோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் என் உயிரினும் மேலான நண்பர்களோட வந்தேன், அளவில்லா சந்தோஷத்தோட ரிட்டர்ன் போயிட்டு இருக்கேன். நீங்களும் உங்க லைஃபை உங்களுக்கு பிடிச்சவங்க கூட நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, without any hesitation and afraid. நான் வேற ஒரு கண்டென்ட்டோட கூடிய சீக்கிரம் வரேன்.